இப்போ நம்ம வந்து பராசர அஸ்ட்ராலஜி சென்டர் மெஜ்ரா கல்லூரியில் மதுரையில் வந்து நிறைய கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். அஸ்ட்ராலஜி கோர்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கோம். பாமிஸ்ட்ரி நடத்துகிறோம், பாரம்பரிய ஜோதிடம் நடத்துகிறோம், நியூமராலஜி எண் கணிதம் நடத்துகிறோம். இதோட தற்செயலாக ஏதாவது வேறு கோர்ஸ் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கும்போது வீடியோ ஒன்று ஸ்டார் அகாடமியில் பார்த்தேன். அந்த வீடியோவில் சார் டாக்டர் ரமணி சேகருங்கிறவங்க அவங்களுடைய பாரம்பரிய அனுபவத்தின் மூலமாக பாரம்பரிய வைத்தியரும் கூட அவர் வந்து ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். ஸோ அப்போ இந்த கோர்ஸ் வந்து நம்ம மெஜ்ரா கல்லூரி கொண்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்தேன். ஸோ இது வந்து ஆக்சுவலாக நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன். இப்போ சார் பேசுவார். எங்களுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க ரீசெண்டாக சார்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அவங்களும் உங்கள்கிட்ட பேசுவாங்க, அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க.
இந்த பராசரர் மையம் ஜோதிட மையம் மற்றும் இந்த மதுரை கல்லூரியின் சார்பாக இந்த அருமையான அற்புதமான ஒரு ஜோதிட வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் படிக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு புற்றீசல் போல ஜோதிடம் சொல்லிக்க கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் கொட்டுப்பட்டாலும் மோதிர கையினாலும் கொட்டுப்படணும் இல்லையா? உங்களுக்கு கொடுத்த சான்றிதழ் நாளைக்கு நீங்க எதன் அடிப்படையில் ஜோதிடம் பார்க்கிறீர்கள் என்று யாராவது கேட்க வேண்டிய ஒரு நிமித்தம் வரலாம் பிற்காலத்துல. அப்படி வரும்போது என்கிட்ட மெஜுரா கல்லூரி அந்த எம்பளம் பொறித்த என்னுடைய சான்றிதழ் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். இதையெல்லாம் விட நான் ஸ்டார் அகாடமியில பேசின ஒரு சில வீடியோஸ் எல்லாம் சார் பார்த்து அதுல அப்படியே சொக்கி போயிட்டாரோ என்னன்னு தெரியல. என்கிட்ட ரொம்ப நாள் பேசினாரு, சார் மதுரை கல்லூரியில நீங்க மெடிக்கல் அஸ்ட்ராலஜி கிளாஸ் எடுக்கணும். நான் ஒரு பிஸி 18 வேலை பார்க்கிறேன், என்னால வர முடியாது சார், என்னை விட்டுருங்க. அப்புறம் அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க இதை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நான் பொதுவாக நான் வந்து ஒரு மேல்நிலை பள்ளியினுடைய ஆசிரியர், தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கிறேன். சிறந்த பாரம்பரிய சித்த மருத்துவர் விருது தங்கம் தென்னரசு அமைச்சர் கையினால வாங்கியிருக்கிறேன். இதுவரைக்கும் ஒரு 40,000 பேருக்கு குழந்தை பாக்கியம் நாட்டுக்கோழி முட்டை மஞ்சள் மூலமாக குழந்தையே பிறக்காது என்று சொன்னவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கிறேன். தைராய்டு தீர்க்க முடியாது, சாகு வரைக்கும் மருந்து எடுக்கணும். என்கிட்ட 50 நாள் எடுத்தா போதும். இங்கிலீஷ் மருந்து வேண்டியதில்லை, ஏன் மருந்து வேண்டியதில்லை. ஹெர்னியாவுக்கு ஆபரேஷன் தான் தேவைன்னு சொல்றாங்க. என்னுடைய பாரம்பரிய மருத்துவத்துல அதை எடுத்தீங்கன்னு சொன்னா கரெக்டா 4 நாள் 5 நாள்ல பலூன் சுருங்கின மாதிரி சுருங்கிருங்க. அதே மாதிரி காதுல இறைச்சல் இருக்கா, காது கேட்கலையா, நாட்பட்ட செவிடா, கர்ண செஞ்சி தைலம்னு ஒண்ணு இருக்குங்க. போட்டா எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் நல்லா ஆயிரும். இது நான் சொன்னது சாம்பிள் தாங்க. நம்மளுடைய நான் வந்து இப்போ ஒரு 4 கிளாஸ் தான் எடுத்திருப்பேன். நான் பேசின பேச்சை வச்சுட்டு நீங்கள் உங்களை உணர வேண்டும். நீங்கள் 4 பேருக்கு மருத்துவ ஜோதிடம் சொல்றது ஒரு அடுத்த பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய உடம்புக்கு உங்க ஜாதகத்தை வச்சு நமக்கு என்ன தசை, என்ன புத்தி இருக்கு, நமக்கு என்ன நோய் வரும், எப்ப வரும், தீருமா தீராதா, அதுக்கு சித்தா எடுக்கலாமா, ஹோமியோபதி எடுக்கலாமா, ஆயுர்வேதிக் எடுக்கலாமா, அலோபதி எடுக்கலாமா, அறுவை சிகிச்சை தேவையா தேவையில்லையா என்பதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லையா? அதனால நீங்க இது நாளைக்கு ஒரு காலத்துல ஆஸ்பத்திரிகள்ல மருத்துவ ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் வந்தாலும் வரலாம். அதுல கூட இப்ப நான் ஒரு சில மருத்துவமனைகளில் நான் மருத்துவ ஆலோசகராக இருக்கிறேன். இது தவிர கல்லுப்பட்டியில மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வச்சிருக்கேன். மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில எம்ஃபில் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியில, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல PhD இன் தமிழ் மெடிசின். அதனாலதான் ரிசர்ச் சென்டர் வைக்க முடிஞ்சது. எனக்கு 40 வருட ஜோதிட அனுபவம், 40 வருட மருத்துவ அனுபவம். அதனால இப்போ இதுல என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த கோர்ஸ் ஆரம்பிச்சு இங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் ஒரு விதி பயன்ல தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னு நான் ஒரு சின்ன உதாரணத்துல சொல்ல போறேன். அதுக்கு என்னன்னா, அதுக்கு முழு முதல் காரணம் காரணகர்த்தா இங்க இருக்கக்கூடிய அமைப்பிற்கு சூத்திரதாரி மிஸ்டர் டாக்டர் ராம்ஜி அவர்கள் இங்க எடுத்து வச்சாரு. இதுக்கு நான் என்ன கம்பேரிசன் கொடுக்க போறேன்னா, ராமாயணத்திலே ராமன் கால் பட்ட உடனே கல்ல அகலிகைக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்டது மாதிரி இங்கே ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு நான் வந்த 4 வாரத்திலேயே அவருடைய தீர்க்க முடியாத ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னேன். அது அவங்க அவங்க மனசு சந்தோஷப்பட்டு, நீங்க கடவுள் சார் 100 வருஷம் இல்ல 200 வருஷம் இல்ல உங்களுக்கு சாவே வரக்கூடாது, எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம்ங்கிற அளவுக்கு இருந்தோம். இன்னைக்கு ஒரு தீர்வை நீங்க கொடுத்தீங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க சாகாம இருந்து ரொம்ப நாள் நீண்ட ஆயுளோட இருந்து இந்த மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் இந்த மருத்துவ ஜோதிடத்தையும் அருள வேண்டும் என்று நிறைய பேர் என்கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்காக பிரேயர் பண்ணியிருக்காங்க நிறைய அன்பர்கள். அதன் அடிப்படையில் இங்கே நம்மிடம் ஒரு சில நல்ல ஒரு சில பலனை அனுபவித்த ஒரு சிலர் அவருடைய அனுபவத்தை சொல்லுவார்கள். அதை நம்ம கேட்கலாமா?
பராசரா அஸ்ட்ராலஜி சென்டர் மெஜரா காலேஜில் படித்த ஒரு மாணவர், அவங்களுக்கு ஒரு பர்சனலாக அவங்களுக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தது. அது ரொம்ப நாளாக அவங்க வெவ்வேறு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, அலோபதிக், ஆயுர்வேதிக். கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்டேன், அவங்கள்ட்ட சொன்னாங்க 22 வகையான மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் ரமணி சேகரை போய் பார்த்துட்டு வந்த உடனே அவங்க அவரு ட்ரீட்மெண்ட் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னே இப்போதைக்கு வந்து வெறும் 2 மாத்திரையோட அவங்க வலியெல்லாம் க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ரெண்டே மாதம்.
அதனால சரி, இது உண்மையா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு நான் அவங்கள கூப்பிடுறேன். வாங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சார் பிஎஸ்சி வந்து படிக்கணும் அப்படிங்கிற இதுல வந்து நம்ம ராம்கி சார் தான் முக்கிய காரணம். அந்த ஜோதிடத்தை வந்து படிக்கிறதுக்கு வந்தாலும் எனக்கு வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனையினால கடந்த 9 வருஷமா நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். கை காலெல்லாம் என்னால சுத்தமா மடக்க முடியாது. வீட்டு வேலை என்னால எதுவுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன டம்ளர் கூட என்னால பிடிக்க முடியாது. ஆனா அந்த வலி வேதனை வந்து தாங்கவே முடியாது. கடவுளே என்னை சீக்கிரம் கூட்டிட்டு போயிருங்க, ஒண்ணு என்னை எந்திரிக்க வைங்க, இல்லைன்னா நல்லபடியா என்னை வாழ வைங்க. இந்த ரெண்டு மட்டும் தான் இறைவன்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல மருத்துவரை காமிங்க, என்னை விட இதை விட ரொம்ப மோசமானவங்களுக்குலாம் அவங்களுக்குலாம் தீர்க்கப்படணும் அப்படின்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை வச்சிருந்தேன். அது எப்படி நடந்துச்சு என்னங்கிறது தெரியல. ஆனா நம்ம ராம்கி சாரோட அருளாலையும் அவர் உண்மையிலேயே அவர் தெய்வமா தான் நாங்க இப்ப நான் நினைக்கிறேன் நான் சத்தியமா. அதுக்கு அடுத்து நம்ம ரமணி சார், இப்ப அவர்கிட்ட ஒரு வாரம் தான் நான் மாத்திரை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வாரம் தான் எனக்கு மாத்திரை. நான் சாரை வீட்டுல போய் கூட நான் பார்க்க கிடையாது. போன்ல தான் பேசினேன். என்னால போக முடியாத சூழ்நிலை, ஏன்னா வலி அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் ஒரு நாளைக்கு 22 மாத்திரை சாப்பிட்டுருக்கேன். காலையில 8 மாத்திரை, நைட்டுக்கு 12 மாத்திரை, மொத்தம் 22 மாத்திரை நான் சாப்பிடுறேன். சாப்பிட்டது இப்ப சாரோட அருளால நான் ரெண்டே ரெண்டு மாத்திரை மட்டும் தான் எடுத்துக்கிறேன். காலையில நைட்டுக்கும் சாப்பிட்டு இப்ப நல்லா என்னால கையை மடக்க முடியுது, நீட்ட முடியுது. என்னால எல்லா வேலையுமே இப்ப என்னால பண்ண முடியுது. அதுக்கு சார் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன்.
இதனுடைய பாடங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா நீங்க பராசர அஸ்ட்ராலஜி சென்டர் மிஜ்ரா காலேஜில் நடத்துகிற மிஜ்ரா மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ஆன்லைன் கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ண சொல்லி உங்களை வரவேற்கிறேன். நன்றி.